நாள்தோறும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலனை
என்ன வரும்போது அமகலம் பண்ணிங்கிற?
என்ன உழுகிறா?
ஆ, புளியா மழை உழுகுற.
புளியா
உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை.
என்ன ஆச்சு உடம்புக்கு?
மீசி குளிர் ஜுரம், மீசி குளிர் ஜுரம்.
குளிர் ஜுரம்.
ஆ, என்னங்க
ஏண்டா ஒரு நல்ல மருத்துவரா பார்க்கத்தானே ஹாஸ்பிட்டலுக்கு போறதானே?
பார்த்தங்க, டாக்டர் பார்த்தங்க.
ஆ,
அவரை பார்க்கலாம் தான் போற. அவர் எனக்கு முன்ன காலை கழுப்பி போட்டார் அவரு.
டாக்டரை சேர்த்து போட்டாரா?
ஆக
நல்ல புண்ணியமா. என்ன
ஏன் தும்பலை பத்தி அசிங்கப்படுத்தாத, கிண்டல் பண்ணாத.
ஏன் எப்படி?
என் தும்பல் ராசியான தும்பல். யாருன்னா ஊருக்கு போனா கூட நான் கட்டளை பட்டிருக்கும் போது என் கட்டளை சுத்தி ஜனங்களா உட்காந்து போவாங்க.
ஆஹா, ஐயோ, எதுக்கு?
ஊர் எப்ப எழுந்திருப்பாரோ, ஊர் எழுந்து எப்போ தும்புவாரோ, நான் தும்முனா தான் ஊருக்கே போவாங்க.
அடா அடா அடா, ஆஹா, தும்பரா ஆக்கும் காட்டும் கழகம்.
என் பேரே தும்பலாம். தும்பலம் நம்பலாமாக்கும், தூரப்பழி வழி காட்டும், கண்ணி கடகம், நீ சீக்கிரம் கடிய பயணம். எவனா எவனா உனக்கு எதிரி இருந்தா அவன் சாவடிக்க பயணம்.
ஐயோ ஐயோ,
வாயா.
இப்ப நீ யார இப்ப யார
சிரிக்காது, எரியுது எனக்கு அப்படியே.
எங்க போய்
நீ
ஏண்டா உன்னார போடா போடா.
உன்னால் தான், உன்னால் தான்.
பாக்கட்டு விடு. நான் யார், என்னுடைய தந்தை யார், என்னுடைய தாய் யார் என்று உனக்கு தெரியுமா?
தெரியாது ஐயா, தெரியலங்க.
ஏய், என்னுடைய தந்தை யார் தெரியுமா?
யாருங்க?
தென்னிலங்கை வேந்தன், பத்து சிரமுற்றவர், இருபது கரமுற்றவர், தாய்க்கு தலைமகன், தமிழுக்கு முதல் மகன், வீணை கொடி படைத்தவர், சங்கராபரணம் என்று சொல்லக்கூடிய அந்த ராகத்தை பாடி சங்கரனையே நேரில் கண்டவர்.
ஓஹோ, ஆஹா, ஆமாங்க. ஆஹா, உனது தந்தை.
ஆமா, அது மட்டும் கிடையாது, என்னுடைய தந்தை பட்டீஸ்வர பட்டத்தை பெற்றவர்.
அடாடாடாடாடா. என்னங்க? சைலான் சைலான், உன தந்தை.
ஆமா.
ஆஹா, என்னங்க?
டேய், அப்படி இருந்த போதிலும் என்னுடைய தந்தைக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை.
ம், சைலான் சைலான், அடி என் ஜக்கால்த்தி மகளை சும்மா தான் இருங்களாம். யார் அங்க கொலை குண்டில் கை வச்சு லாப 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 லாப? நீங்க ஒழுங்கா தான் இருப்பீங்க.
ஆ, என்ன
நீங்க என்ன பண்ணீங்க பாவம்? உங்களை ஏரி வேலை போனா உங்களை நெண்டுது உங்களை.
ஏரி வேலை போனா அவ்வளவோ. ஏண்டா டே, ஏரி வேலையை போய் குறை சொல்றியாடா? ஏரி வேலையை குறை சொல்லாதடா.
ஏரியா கதிய ஏரி வேலையை பத்தி நான் குறை சொல்றேன்னா, இன்னைக்கு ஏரி வேலைக்கு போய் தான் என் குடும்பம் கொஞ்சம் முன்னுக்கு வந்துக்குது.
என்ன? ஆமா. ஆஹா,
எப்படிறான்னு கிடைக்குதா?
எப்படி எப்படி
ஏரி வேலைக்கு போனா அஞ்சு வேலை அடக்கமாகுது.
என்ன வேலை
காலைல ஏரி வேலைக்கு போகும்போது மாட்டு ஓடிமை ஏரி உள்ள காட்டலாம், மாடு காடு மேய்ஞ்சு கிடக்கும், வீட்டுக்கு வரு ஓடிச்சாரலாம்.
கட்டலாம், மேஞ்சு கெடுக்கும், ஓச்சாரலாம்,
அந்த கிளாருக்கு கொஞ்சம் வர லேட் ஆகிட்டா நம்ம ஏரி இறங்கும்போது பேணு பார்த்து நடக்கலாம்.
ஆகிட்டான். ஆ,
அப்புறம் தெரிஞ்ச மாதிரி தாங்க இதை பம்பு சந்தி விலை கொடுத்து வாங்கலாம்.
அது என்னது? அது எப்படிடா?
அங்க வேலை ஒரு பத்து பொம்னாட்டிங்க கும்பலா சேருவாங்க, வாய் சும்மா இருக்காது.
சரி, ஆ சேர்ந்து ஆ ஆ யாரா?
ஏண்டி இவன் அவன் வச்சுங்கிறானமே, அவளை இவன் வச்சுங்கிறானமே, நீ யார வச்சுக்கிற?
ஆ
நீ ஏன் சிரிச்சா?
நான் சிரித்தால், நான் அழுதால், நான் நடந்தால், நான் ஓடினால், நான் உட்கார்ந்தால், நான் அமர்ந்தால், தூங்குனா, டேய் நான் செத்தா
நான் சிரிப்பேன், ஓன் அழுவேன், நான் நடப்பேன், நான் ஓடுவேன், உட்காருவேன், அமர்ந்த தூங்குவேன். ஓ நான் ஏன் சாவற? நீ நாடு வந்து சாவ போற, உனக்கு தான் குடும்பம் இல்லை, அக்கு தொப்பி இல்லை.
இன்பத்தில் ஆ இல்ல
என் காலில் நான் மூணத்தை கட்டிங்கிறேன்.
எது எதியா?
பொண்டாட்டி ஒண்ணு, சம்சார் ரெண்டு, ஒய்பு.
ஆ ஆ என்ன எப்படி பச்சை நிற்கிறான் பாரு.
விடுங்க ஐயா.
மூணு ஒன்று.
ராவணேஸ்வரன்.
டேய், அப்படி தென்னிலங்கை மன்னர் ராவேந்திரனுக்கு மகனாக பிறந்தேன்.
ம் சரி, என்னங்க
அது மட்டும் கிடையாது, என்னுடைய தந்தைக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை என்று உரைத்தேன். அது என்ன தெரியுமா?
உனக்கு தந்தைக்கா என்னங்க ஆசை?
ஆமா ஆமா, அது என்ன தெரியுமா?
என்னங்க?
என்றாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு பரம கடவுளை நேராக பார்க்க வேண்டும் என்ற ஆசை.
ஓ சிவபெருமானை உன தந்தை பார்க்கணும்.
ஆமா,
ஆஹா,
ஒரு நாள் வெள்ளியங்கிரிக்கு சென்றார்.
வெள்ளியங்கிரிக்கு,
வெள்ளியங்கிரிக்கு சென்று நீண்ட நாளாக அவர் தவத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
வெள்ளியங்கிரி மலையில உன தந்தை.
ஆமா, ஏ கற்பகோடி காலமாக தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
சரி. ஓ
மனம் இறங்கி அந்த ஈசன் வரவில்லை. பார்த்தார், என்னடா இது இவ்வளவு நாளாக நாம் தவம் செய்து கொண்டிருக்கிறோம், ஈசன் மனம் இறங்கி வரவில்லையே என்று
சரி, என்னங்க
வேதனையோடு பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
உனது தந்தை?
அந்த நேரத்தில் நாரதர் அவ்வழியாக கானம் பாடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
ஓ நார் கம்பெனி தங்கமணி ஊரு அந்த வழியா வந்தாரு.
ஆ வந்து கொண்டிருக்கிறார். வந்த நாரதர் பார்த்து, ராவணா என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று.
ஆசைதான்.
சுவாமி, நானும் ஆண்டவனை பார்க்குவேன் என்பதற்காக இந்த கைலாய மலை அடியில் அமர்ந்து கொண்டு இவ்வளவு நாளாக தவம் செய்து கொண்டிருக்கிறேன். மனம் இறங்கி அந்த ஆண்டவன் வரவில்லை என்று வருத்தப்பட்டார்.
சிவன் வரவில்லையே.
ஆமா, அப்பொழுது நாரதர் என்ன உரைத்தார் தெரியுமா?
என்னங்க?
இசைக்கு உருகார் எதற்கும் உருகார், இசை பாடினால் ஈசன் வருவார் என்று உரைத்தார்.
ஆமாங்க, உன தந்தையிடம்.
ஆமா, உடனே என் தந்தை என்ன செய்தார் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
பத்து சிம்மத்தில்
ஐயோ எம்மாடியோ, டே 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 டே.